போன் அடிக்குது. ரூம்ல எல்லாம் கிடக்கு. மேனேஜர் எதுவும் கூப்பிடுறாரோ என்னதோ தெரியல. எம்மா எம்மா
ஒரு துணிய மாத்த முடியானா? எம்மா எம்மா நீ எப்ப பாரு.
எம்மா ஏசாதுங்கம்மா, கொஞ்சம் இந்த போனை மட்டும் எடுத்தாங்களா? சாப்பாட்டு கையோட இருக்கேன்.
என்ன வாரேன். இன்னல போன் என்ன
யாரும்மா போன் அடிச்சிட்டு இருக்கா?
தெரியல, இங்கிலீஷ்ல பேர் எழுதிருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஒண்ணு
சரி சரி கொண்டாங்க, நானே பாத்துக்கிட்டேன்.
பேசு, நம்ம எல்லாம் எடுத்து வைக்கேன். சீக்கிரம் சாப்பிடல.
ஆட்டுமா, வேற எங்கேயா போகணுமோ?
ஆமா, அங்க போயிட்டு வந்து மாதிரி எனக்கு பேங்க் போகணும் பாத்துக்க. நீ வீட்டுல கொண்டு விட்டுட்டு போயிரு, நான் போயிருவேன்.
ஆ சரிம்மா. ஆ ஹலோ சிந்து,
ஆ எங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சாப்பிட்டுட்டு இருக்கேம்மா. ஒருக்கா போன் அடிச்சா அதுக்கப்புறம் அடிப்பாவன் வெயிட் பண்ண மாட்டியோ, திரும்ப திரும்ப அடிச்சுட்டு கிடக்கா. ரூம்ல போன் இருந்துச்சு, எங்க அம்மா யாசிட்டாக்க எடுத்திருந்தாவ.
நான் தான் ஃபோன் பண்ணேன்னு தெரியுமா?
அவியலுக்கு இங்கிலீஷ் எங்க வாசிக்க தெரியும், அதெல்லாம் தெரியல, சும்மா எடுத்திருந்தாவ.
சரி சரி, என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
இட்லி சாம்பார் சட்னி இருந்துச்சா, சட்னி வேண்டான்ட்டு சாம்பார் மட்டும் வச்சு நாலு இட்லி வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன். ஒரு கட்டு கட்டியத்துல இடியாப்பமும் கடலை கறியும். எங்க அம்மாட்ட இவ்வளவு வைக்காதுங்க வைக்காதுங்கன்னு சொல்லி ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டேங்க.
ம் என் செல்லக்குட்டி என்ன பண்ணியா?
அவ உறங்கிட்டு இருக்கா, அதானே ஃபோன் பண்ண முடிஞ்சு. இன்னைக்கு அனுவத்த வீட்டுக்கு வராவலாம், எங்க மாமாவும் வரவ.
என்ன திடீர்னு வரவ?
ஃபங்க்ஷனுக்காக வரவங்க. என்ன நாலு நாள் தானே இருக்குது.
ஓ ஆமா பத்தியா. சரி சரி, நான் கேட்டதா சொல்லு. ராத்திரி வீட்டுக்கு வரேன்னு.
ஆ சொல்லேன். அவிய வந்தோடனே கொஞ்சம் ஷாப்பிங்லாம் போற மாதிரி இருக்கோங்க, அவியலுக்கு Dress எடுக்கிறதுக்கு. எங்க அம்மா இப்பதான் என்கிட்ட சொன்னாவ, உங்ககிட்ட சொல்லிடுவோம்னு நினைச்சேன். அம்மா நீங்க எப்ப இன்விடேஷன் கொடுக்க போறீங்க?
இப்ப நான் கொடுத்துட்டு அப்படியே ஆபீஸ் போன பத்துக்க. ஒரு ஹாஃப் அன் அவர் வேலை இருக்கு, எங்க அம்மையும் கூட்டிட்டு போறேன். அவியா தான் கிளம்பிட்டு இருக்கா பத்துக்க.
அப்படியா? சரி சரிங்க, அப்ப பார்த்து போயிட்டு வாங்க, சாப்பிடுங்க சீக்கிரம். வைக்கட்டா?
அம்மா ஷாப்பிங் போகும்போது பிள்ளைய யார் வச்சுக்கிடுவா?
யார் வைக்கணும்? நாங்க எல்லாரும் சேர்ந்து தான் போவோம், கூட்டிட்டு போயிருவேன். எங்க அம்மா பாத்துக்கிடுவாவ.
சரிம்மா, பாத்து பத்திரமா போயிட்டு வா. பிள்ளைய நல்லா பாத்துக்க.
ஆ எனக்கு என்னமோ பிள்ளையே பார்க்க தெரியாத மாதிரி இவளுக்கு தான் எல்லாம் தெரிய மாதிரி பேசுவாவ. நான் பாத்துக்கிடுவேன். வைக்கட்டா?
சரிம்மா சரி.
ஐயா அம்மா நல்லா உறங்கியாவல? ஏம்மா ஏம்மா என்னமாக்கா இந்த ரசம் சோற சாப்பிடுங்கம்மா. சாப்பிட்டுட்டு மாத்திரை போடணும்ல. எந்திக்க முடியலமாக்கா, ஒரு மாதிரி தலையை சுத்துது. இதுல வச்சுட்டு போ, காலேஜ் கிளம்பிட்டியோ? ஆமா நேராவல, எனக்கு போனமா. இதுல வச்சுட்டு போனா பிறகு சாப்பிட்டுக்கிட்டே. கொஞ்சம் எந்திரிச்சு சாப்பிட்டுங்களா? கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மாத்திரையை போட்டீங்கன்னா காய்ச்சல் குறையும்ல. நான் வேணா அள்ளி தரேன். வேண்டாமாக்கா, நான் சாப்பிட்டுக்கிட்டே. அப்ப எந்திங்க. எப்பா தலையை கறக்கிட்டே இருக்கு பாத்துக்க, அதனாலதான் நான் பிறகு சாப்பிட்டேன்னு சொன்னேன். நீ கேட்க மாட்டேக்கா. ஆமா ராத்திரி ஒழுங்கா சாப்பிடல, அதான் அப்படி இருக்குமா இருக்கும். சாப்பிட்டா சரியாயிரும். அப்பாட்ட போன் பண்ணி சொல்லியிருக்கேன், பிறகு வந்து ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்கம்மா. ஆ சரிம்மா. என்னதெல்லாம் செஞ்சா? நான் அதுக்குள்ள பக்கமே வரல. இந்த பாருங்க, சுவார் வச்சு ரசம் வச்சு உருளைக்கிழங்கு பொரிச்சு கொஞ்சோண்டு வெண்டைக்காய் இருந்துச்சு, அதையும் பொரிச்சேன். இவ்வளவு செஞ்சுட்டியோ? ஆமாமா, வெண்டைக்காய் பொரிச்சது எனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, கொஞ்சோண்டு கடந்துச்சு அதில் பொரிச்சேன். சரி மக்கா. தர்மி எங்க காலேஜ் போயிட்டாளா? ஆ அவ ஓடிட்டா எட்டு மணிக்கு. நீங்க படுத்திருந்தீல்ல, அதான் டிஸ்டர்ப் பண்ணாண்டான்னு போயிட்டா. ஆ டாட்டு. இந்தாங்கம்மா சாப்பிடுங்க.
மணி எத்தனை மக்கா? எட்டே முக்கால் ஆகுமா? ஏடி உனக்கு காலேஜ் பஸ் போயிருமே. அம்மா பாத்துக்கிட்டே, நீ போ. இல்ல இல்ல நீங்க சாப்பிடுங்க, நான் அவுட் பஸ்லயாவது போறேன். என்ன மக்கா இப்படி பண்ணியா? அவுட் பஸ் எப்ப கிடைக்கும்னு தெரியாதுல. இதுல போயிட்டானா பரவாயில்ல, இல்லனா அங்க போய் இன்னொரு பஸ் வேற மாறி ஏறணும். நான் பாத்துக்கிட்டேமே, உங்களை இப்படி விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசே இல்ல. சரி சரி சாப்பிடு. அம்மா வெண்ணி அடுப்புல வச்சு எடுத்துட்டு வரேனே. ஆட்டு மக்கா எடுத்துட்டு வா. சரி என்ன அழகா பாத்துக்கிடுது என் பிள்ளை.
ராணியக்கா, ஏக்கா, சந்தியா, அம்மா எங்க மக்கா?
எத்தி வாங்க. அம்மாங்க ரூம்ல இருந்து சாப்பிட்டுட்டு இருக்காவத்தே.
உனக்கு காலேஜுக்கு நேரம் ஆகல?
ஆமா தே, லேட் தான் ஆகு. ஆனா இன்னைக்கு அவுட் பஸ்ல போய்க்கிட்டலாம்னு இருக்கேன். அம்மாக்கு ரொம்ப முடியல, அத பாத்துட்டு இருக்கேன்.
நீ கிளம்பு மக்கா, நான் பாத்துக்கிட்டேன். ரியா அப்பா இப்பதான் வீட்டுக்கு வந்து சொன்னா பத்துக்க, அதான் நான் இட்லி கொண்டு வந்திருக்கேன் அம்மைக்கு. நீ என்ன சாப்பிட்டியாவ?
நான் ரசம் வச்சேன்னா அதான் ரசம் ஊத்தி இந்தல கொடுத்தேன்.
அப்படியே அது சாப்பிட முடியலன்னா இட்லி சாப்பிட்டுட்டு, இல்லைன்னா மத்தியானமும் சாப்பிட்டுக்கிட்டு நான் உட்காந்து பாத்துக்கிட்டேன். என்ன நீ பேரப்பட்டு போ.
ஆ சரி தே. இந்த வெந்நீர் மட்டும் கொடுத்துட்டு போறேன் தே.
குடு மக்கா, நானே கொடுத்துக்கிட்டேன்.
சரி தே, நீங்க கொடுங்க. என் பேக்கையாவது உள்ள போய் எடுத்துட்டு வரட்டா?
ஆ போ போ எடு. ராணியக்கா
ஆ சின்ன பொண்ணு வாமா.
இந்தாங்கக்கா வெண்ணி.
நீ எப்போ வந்த சின்ன பொண்ணு? நான் சந்தியா கிட்ட எல்லாம் கேட்டேன். ஏம்மா சின்ன பொண்ணு இப்பதான் வந்தவ, அவிய உங்களை பாத்துக்கிட்டேன்னு சொல்லாம நான் கிளம்பி என்ன? அப்படியே மக்கா சரி சரி போயிட்டு வா. இப்போ போனா காலேஜ் பஸ் பிடிச்சிடலாம். ஆட்ட ஆட்டு மக்களே ஃபாஸ்டா போ. எத்தே போயிட்டாரே.
ஆ சரி மக்கா, பார்த்து போயிட்டு வா. எக்க தண்ணி இதுல வச்சிருக்கேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு, என்ன திடீர்னு வந்திருக்கா? அந்த வாளியில என்ன வச்சிருக்கா?
வாளியில ரெண்டு இட்லி கொண்டு வந்தேங்க உங்களுக்காண்டி.
காய்ச்சல்னு தெரியுமா சின்ன பொண்ணு?
ஆமா, எங்க வீட்டுக்காரவி தான் சொன்னாவ, இங்க வந்திருக்காவ காலையில அண்ணன் பேசணும்னு சொல்லிட்டு. அண்ணன் சீக்கிரம் வேலைக்கு போயிட்டாவலாம்ல, சந்தியா தான் சொல்லியிருக்கா எங்க அம்மைக்கு உடம்பு முடியலன்ட்டு, அதான் என்கிட்ட போய் பாருன்னு சொல்லி அனுப்பி விட்டாவ.
அப்படியே அவன் வந்ததே எனக்கு தெரியாது பாத்துக்க.
சந்தியா ஒன்னும் சொல்லலையோ?
ஆமா நான் உறங்கிட்டு இருந்த மத்துக்கா பிள்ளைகள் ஒண்ணும் சொல்லாண்டான்ட்டு சொல்லல. இப்பதான் சாப்பாடு தந்துட்டு போறா.
எங்க காய்ச்சல்னு சொல்லுதியே மாதிரி உருளைக்கிழங்கு வெண்டைக்கால பொரிச்சதை வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறிய, வெறும் ரசத்தை மட்டும் வச்சு சாப்பிடுங்க போதும். இல்லைன்னா இந்த இட்லி சாம்பார் இருக்கா, அது தரட்டா?
அவ கொண்டு வந்தவ அப்படி வச்சிருக்காமக்கா, எனக்கு தெரியுதுன்னு தெரியும். நான் ரசத்தை மட்டும் தான் சாப்பிட போறேன். அதான் இருந்தாலும் வச்சிருவோம் பாத்துக்க. பிள்ளைக்கு தெரியாம கொண்டு வந்திருக்கா. சரி கொண்டு வந்தவளை போட்டு அப்படி சொல்லக்கூடாதுன்ட்டு நான் இதுல ஓரமா வச்சிருக்கேன்.
அப்படியா? சந்தியா போட்டு தந்தாலக்க?
ஆமாமா, மெடிக்கல்ல நேற்று ராத்திரியே மாத்திரை வாங்கினதுக்கு அது இருக்குது. சாப்பிட்டுட்டு மாத்திரை போட்டுட்டு தான் போவே நான் மாதிரி இருந்தாலும் நீ வந்த உடனே போயிட்டாலாட்டு இருக்கு.
ஆமா, நான் தாங்க போக சொன்னேன். பாவம், அவ வேற பஸ்ல போனோம்னா ரெண்டு பஸ் ஏறி போகணும்னு சொன்னீல்ல நீங்க.
ஆமாம்மா, அவ தான் கேட்காம நிக்க நிக்க நடத்துக்க. இப்படி ரெண்டு பிள்ளைகள் இருக்கும்போது நல்லா தான் இருக்குது. ஏதாவது ஒண்ணா பிள்ளைகளை வேலைலாம் செய்யும் பத்தியா?
ஆமா, அதுலயும் சந்தியா நல்ல பரவாயில்லக்க, நல்ல வீட்டுல பொறுப்பா செய்யலாம்.
ம் நம்ம நல்லா இருக்கும்போது தான் கொஞ்சம் சேட்டை பண்ணுவோம் பத்துக்க. முடியலன்னு சொன்னா ஏதாவது ஒண்ணு செஞ்சிரியாள்வ.
ஆமா, இப்ப செஞ்சாலும் நம்மளுக்கு போதும்லாக்க, நல்லா இருக்கும் போதே ஒண்ணும் செய்யணும்னு இல்லல்ல நம்மளுக்கு, நம்மளே பாத்துக்கிடுவோம்.
ஆமா சின்ன பொண்ணு, அதுவும் சரிதான்.
சரி அக்கா, இது இந்த டேபிள்ல வைக்க, மத்தியானத்துக்காவது சாப்பிட்டுக்கிடலாம்.
அடுக்கலையில வச்சிரு சின்ன பொண்ணு.
ஆட்டு ஆட்டு, இந்த மாத்திரை எங்க இருக்குது?
அது இந்த மேசைக்குள்ளதான் இருக்கு டிராயர்ல.
ஆ சரிக்கா, அப்ப சாப்பிடுங்க. நான் இன்னைக்கு ஃபுல்லா இங்கதான் இருப்பேன். என்ன
எடி உனக்கு வீட்டுல வேலை இருக்கும்ல?
சாப்பாடெல்லாம் காலையில வச்சு முடிச்சுட்டோம்லாக்கா, இனி பிள்ளைகளும் வந்தாதான் நம்மளுக்கு வேலை. நாலு மணி வரை நான் இருக்கேன்.
ஆ சரிம்மா.
இதை வச்சுட்டு வந்துடுறேன்.
ஏம்மா சின்ன பொண்ணு அத்திட்டு கேட்டீங்களா?
ஐயே போன் அடிக்க மறந்துட்டேனல.
ஒரு போன் அடிச்சு கேளுங்கம்மா, வீட்டுல இருக்காவலான்ட்டு. மாதிரி போயிட்டு சும்மா வந்துடக்கூடாதுல.
ஆட்டா அடிக்க ஆகே. ஹலோ சின்ன பொண்ணு, எங்கம்மா இருக்கா?
மைனி நாங்க ராணி அக்கா வீட்டுக்கு வந்து மித்துடுங்க. என்ன மைனியே திடீர்னு கூப்பிட்டுருக்கிறிய?
இல்ல சின்ன பொண்ணு, உங்க வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு தான். ஆல்பின்க்கும் அவளுக்கு பியார் வைக்க விழா வைக்காவலாம், அதுக்கு கார்டு கொடுக்கறதுக்காண்டி.
கார்டெல்லாம் நம்மளுக்கு என்னத்துக்கு மைனியே, வேற யாருக்காவது கொடுங்க. என்கிட்ட சொன்னா போதா தானே வந்துருவேன். என்னைக்கு ஆட்டாட்டுனா வந்துருவேன்.
ஆகஸ்ட் அஞ்சாம் தேதிமா.
கார்டெல்லாம் நம்மளுக்கு ஒண்ணு வேண்டாம்.
ஏமா குடுன்னு சொல்லிட்டு இருபது கார்டு கொடுத்துருக்கா பாத்துக்க. உன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுக்கணும்ல, அதனால வாரேன். ராணியக்கா வீட்டுல தானே இருக்கானே, அங்கேயும் வந்துட்டா பண்ணிரா. அவைகளுக்கெல்லாம் கார்டு கொடுக்கணும்ல, அவி வீட்டுல இருக்காவளா?
ஆ வீட்டுலதான் இருக்காவ. சரி அப்ப இங்க வரணும்னா வாங்க.
எடி யாரு?
எங்க விஜயா மைனி இங்க வாராம்லாக்க. சரி மைனியே வச்சிருக்கேன்.
ஆ சரிம்மா.
ஏம்மா எங்க இருக்காவளா?
சின்ன பொண்ணு ராணியக்கா வீட்டுல இருக்காளாம், அங்கேயே போய் எல்லாருக்கும் அதுல வரிசையா கொடுத்துருவோன்னு.
ஆட்டுமா சரி. ஏம்மா யாருங்க?
மக்களே இந்த பேக்க முன்னாடி வச்சுக்க.
ஆ சரிம்மா கொண்டாங்க. ம் ஏறிக்கிடுங்கம்மா. அம்மா ஏறிட்டீங்களா? போட்டுமா?
ஆ சரி மக்களே போ.
எப்படியோ சாப்பிட்டாச்சு சின்ன பொண்ணு.
எக்க அப்படி மாத்திரையும் போட்டுருங்க.
அதுக்குள்ளதான் இருக்கு, கொஞ்சம் எடுத்து தரியம்மா.
ஆ சரிக்கா.
அவிய என்ன காடி சின்ன பொண்ணு கொண்டு வராவளா?
எங்க பிள்ளைக்கு பிஆர் வைக்காவலாங்க.
அப்படியா? என்னைக்கா?
ஆகஸ்ட் அஞ்சுனா என்னைக்கு வருவு?
நாளைக்கு.
ஆ நாளைக்கு தான்.
நாளைக்கு ஃபங்க்ஷன் கண்ணி கொண்டு வராவளா?
ஆமா ஆமா, வேற எங்கேயா கொடுத்துட்டு இருந்திருப்பாவளா இருக்கும். இந்த மாத்திரை அக்கா பாருங்க.
ஆ இதாம்மா சோப்பு மாத்திரை.
இந்தாங்க.
ஏ சின்ன பொண்ணு, ஏடி பைக் இங்க தானே நிக்குது, அவ இங்க தானே இருப்பாப்போ.
எக்க இந்த நாலு முடி வந்திருக்குங்க. ஏ வசந்தி அக்கா இங்க உள்ள வாங்க, பெட்ரூம்ல.
அண்ணா வந்துட்டேன். கூட்ட சத்தம் தர மாட்டேங்குது ஏடி யாரா?
இங்க மாத்திரை எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன்.
ஏன் என்னாச்சு ராணி அக்காக்கு? கடைக்கு போலியாக்கா? இல்லம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லை பத்துக்க, காய்ச்சலா இருக்குது, அதனால ஹோட்டல் போகல. அப்படியா? நீங்க போவட்டாலும் தான் கடை நடக்குமே, அங்கதான் அத்தனை பேர் வேலைக்கு வச்சிருக்கிறியே.
இப்போ உங்ககிட்ட கேட்டாவளா வேலை நடக்குமா இல்லையான்ட்டு. என்னத்துக்கு இப்படி வந்து பேசிட்டு நிக்கிறிய?
இல்ல சின்ன பொண்ணு சொல்லியே, எனக்கெல்லாம் நான் தச்சாதான் சோறு, இவியலுக்கு அப்படி இல்லல, அதனால சொன்னேன் பத்துக்க.
பொறாம படாதுங்க. இப்படி நீங்க பொறாம பட்டு பட்டு தான் இந்த அக்காக்கு உடம்பு சரியில்லாம போகுது.
என்ன சொன்ன இப்போ? நான் பொறாமப்பட்டேன் நீ கண்டியோ? எதுனாலும் மனசுல வைக்காம அப்படியே ஓபனா பேசியே, இதுக்கு பேர் பொறாமையா? எம்மா உடுங்கம்மா, ரெண்டு பேரும் இப்படி கிடந்து கத்தாத, தலை வலிக்குது.
பாருங்கக்கா எப்படி சத்தம் முடியும் அவனு.
உடு சின்ன பொண்ணு. ஏக்கா என்ன நிக்க காய்ச்சல் வந்து திடீர்னு?
அதான் சொன்னோம்ல, நீங்க பொறாம பட்டு பட்டு தான் வீட்டுக்கு காய்ச்சல் வந்திருக்குது.
சின்ன பொண்ணு எல்லாம் ஒரு அளவுக்கு தான் பத்துக்க, ஓவரா பண்ணிட்டு இருக்கா.
அப்படிதான் பண்ணுவேன். என்ன பண்ணுவிய?
பாட்டி தூர நான் வீட்டுக்கு போறேன். இவட்டெல்லாம் மனுஷன் பேசுவானா?
பேசாண்ட போங்க, அவியில இருந்து நிம்மதியா ரெஸ்ட் எடுப்பாவ.
சின்ன பொண்ணு நான் கொஞ்சம் படுக்கேன் சின்ன பொண்ணு, அவி வந்தவனா எழுப்புனேன்.
ஏக்கா ஆ சரிக்கா பாடுங்க.
எப்பா உடம்பு தான் ரொம்ப வலிக்கு சின்ன பொண்ணு, படுத்தாதான் நல்லா இருக்கும் பாத்துக்க. கை காலு முதுகு எல்லாம் வலிக்குது.
ஏக்கா அந்த அண்ணன் எப்போ வருவாங்களாம்?
எப்ப வாராவள ஒண்ணும் தெரியல சின்ன பொண்ணு. இது வேலையில நம்பவே முடியாது பாத்துக்க, எப்ப வருவாவன்னு தெரியாது, போவாவன்னு தெரியாது.
அப்ப அவ்வளவு நேரம் இப்படி எப்படிக்கா படுத்து கிடப்பிய?
மாத்திரை போட்டிருக்கீங்களாமா போதும்.
மெடிக்கல்ல தானே வாங்கி போட்டிய, ஒழுங்கா செக் பண்ணி வாங்கி போடணுங்க. இப்படி சும்மா எனக்கு காய்ச்சல் தான் எனக்கு உடம்பு வலி தான் சொல்லிட்டு வாங்கி போடக்கூடாது. வேற ஏதாவது ப்ராப்ளமா இருந்தாலும் இப்படி இருக்கும் சில நேரம் சிம்டம்ஸ்.
போனவி வந்த உடனே போறேன் சின்ன பொண்ணு.
நான் கூட்டிட்டு போட்டாக்க?
இப்ப உன் மைனி வருவாவல்லாமா?
ஆமாக்கா, அவ வந்துட்டு போட்டு அவ ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருப்பாவ. அதுக்கப்புறம் உங்களை கூட்டிட்டு போறேன்.
சரி, அத அப்ப பாப்பேன் சின்ன பொண்ணு.
கண்டிப்பா கூட்டிட்டு போவீங்க. இப்படி முடியாம கிடக்குறீ, எனக்கே கஷ்டமா இருக்கு. நீங்க பாட்டுங்க, நான் வெளியே போய் நிக்க, எங்க மைனி வர்றதை பாக்கேன்.
ஆ சரிம்மா.
வா உள்ள போலாம்.
ஆ ஓகேங்க. இங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு எங்க மம்மி வீட்டுக்கு போலாம்.
ஷாப்பிங் பண்ணணும்னு சொன்னா?
ஆமா, எங்க மம்மி நானும் ஷாப்பிங் போவோம்.
ஐயோ என்ன அனு, நான் ஏன் அக்காட்ட வேற ஷாப்பிங் அனுப்புவான்னு சொன்னா எல்லாரும் கிளம்பிருங்கன்னு சொல்லிட்டேனே.
ஏங்க ஏன் இப்படி பண்றீங்க? இங்க வந்தாலே எப்பவுமே அண்ணி கூடயும் சிந்து கூட தான் போக வேண்டியதா இருக்கு. எங்க மம்மி ஆசைப்படுறாங்கன்னு தான் நானே ஷாப்பிங் போகணும்னு சொன்னேன். சென்னையில இருந்து எப்பமா தானே வரோம், அப்புறம் ஃபுல்லா இங்கே இருக்கேன்னா நான் எப்பதான் எங்க வீட்டுக்கு போறது?
அனுமா கோவப்படாத, இங்க முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ அங்கேயும் அவங்க கூட போய் ஷாப்பிங் போ.
எங்க நாளைக்கு ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டு இன்னைக்கு எப்படி அங்கேயும் இங்கேயுமே அலைஞ்சிட்டு இருக்க முடியும்? நான் கொஞ்ச நேரம் சும்மா உள்ள பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்க கிளம்பி போயிடலாம்னு நினைச்சேன்.
சரி வா, ஏதாவது சொல்லலாம்.
நான் எதுவுமே சொல்ல மாட்டேன், நீங்களும் எப்படியாவது பேசி மாத்தணும்.
அவ பெரட்டி எடுத்து இருந்தானா என்னமா செய்ய?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்கிட்ட கேட்காம உங்களை யார் சொல்ல சொன்னா?
அங்க போயிட்டு ஷாப்பிங் போகணும்னு சொன்னியா, அது அப்படியே சொல்லிட்டேன்.
நான் போகணும்னு சொன்னேன், அவங்களெல்லாம் கூப்பிடுங்கன்னு சொன்னா. வேண்டாத வேலையில எல்லாம் தலையிடாதீங்க.
சரி வா, உள்ள போய் பார்த்துட்டாவது வரலாம் வா.
ஆ ஓகே.